புள்ளியியல்ல ஃபஸ்ட்டு கொஸ்டின், காயத்ரி 3 நாட்களில் முறையே 4 மணி நேரம், 5 மணி நேரம், 3 மணி நேரம் படிக்கிறாள். அவள் சராசரியாக எத்தனை மணி நேரம் தினமும் படிக்கிறாள்னு கேட்டிருக்காங்க. முதல்ல கொடுத்துருக்கிற மணி நேரம் எல்லாமே கூட்டிக்கலாம். 4 + 5 + 3. அவள் எத்தனை நாட்கள் படிக்கிறா? 3 நாள் படிக்கிறா. அப்போ பை 3. 4 + 5 + 3 12 பை 3. ஓர் 3 3, 4 3 12, 4. ஆப்ஷன் பி தான் ரைட் ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், 6 குடும்பங்களின் மாத வருமானம் முறையே 3500, 2700, 3000, 2800, 3900 மற்றும் 2100. வருமானத்தின் சராசரி காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல கொடுத்துருக்கிற வருமானத்தை எல்லாமே ப்ளஸ் பண்ணி எழுதிக்கலாம். 3500 + 2700 + 3000 + 2800 + 3900 + 2100 பை, இங்கே மொத்தம் எத்தனை நம்பர்ஸ் எழுதியிருக்கோன்னு கவுண்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6. அப்போது டிவைடட் பை 6ன்னு போட்டுக்கலாம். இப்போது மேலே கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே கூட்டினோம்னா நம்மளுக்கு 18,000 கிடைக்கும். 18,000 டிவைடட் பை 6, 6 3 18, அப்போது 3000. இப்போ இது சராசரி வந்து ஆப்ஷன் பி 3000. தேர்ட் கொஸ்டின், கீழ்கண்ட விவரங்களுக்கு இடைநிலை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்பர் எல்லாத்தையும் ஏறு வரிசையில் எடுத்து எழுதிக்கலாம். ஏறு வரிசை 2, 3, 3, 4, 5, 6, 7. இப்போ கொடுத்துருக்க நம்பரை அப்படியே நம்ம ஏறு வரிசையில் எழுதிட்டோம். இப்போ கொடுத்துருக்கிறதுல மொத்தம் எத்தனை நம்பர்ஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7, 7 நம்பர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து என்னோட வேல்யூ வந்து 7ன்னு எடுத்துக்கலாம். இப்போது இடைநிலை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போது இடைநிலை is equal to n of n plus 1 by 2. இப்போ என்னோட வேல்யூ வந்து 7ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ 7 + 1 பை 2, 7 + 1 8 பை 2, 4 2 8. இப்போது கொடுத்துருக்க நம்பரை ஏறு வரிசையில் எழுதியிருக்கோம்ல, அதில் நான்காவது உறுப்பு எதுன்னு பார்க்கணும். 1 2 3 4, நான்காவது உறுப்பு வந்து 4 கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு ஆன்சர் வந்து 4. ஆப்ஷன் ஏ தான் ரைட் ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், 12, 14, 17, 18, 20, 23, 24, 25 என்ற விவரங்களின் இடைநிலை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்போ மொத்தம் எத்தனை எண்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இப்போ n is equal to 8. இப்போ கொடுத்துருக்கிற நம்பரை ஏறு வரிசையில் எழுதிக்கலாம். 12, 14, 17, 18, 20, 23, 24, 25. இப்போ கொடுத்துருக்க நம்பரை ஏறு வரிசையில் எழுதிட்டோம். அடுத்து இடைநிலை கண்டுபிடிக்கணும். இடைநிலை is equal to 1/2 into மைய எண்களின் கூடுதல். மைய மதிப்பு கூடுதல். இப்போ மைய மதிப்புனா வந்து இப்போ கொடுத்துருக்க நம்பரில் எது சென்ட்ரலில் வருதுன்னு பார்க்கணும். இப்போ மொத்தம் 8 நம்பர்ஸ் இருக்குது. இப்போ இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3 எடுத்துக்கலாம். நடுவில் இருக்கிற இந்த 18, 20 இது ரெண்டும் தான் வந்து மைய மதிப்பு. இப்போ மைய மதிப்பு கூடுதல்னா 18 + 20, 1/2 இன்ட்டு 18 + 20 38. ஓ ரெண்டு 2, 9 2 18, 19. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 19. ஃபிஃப்த் கொஸ்டின், முதல் 5 பகா எண்களின் இடைநிலையை காண்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பகா எண்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பகா எண்ணா வந்து ஒரு நம்பர் வந்து ஒன்றா வாய்ப்பாட்டாலையும் அதே நம்பராலையும் மட்டும்தான் வகுப்படணும். அதை தவிர்த்து மீதி எண்களால் வகுப்படாத நம்பர் தான் வந்து பகா எண்ணுன்னு சொல்லுவோம். இப்போ ஸ்டார்டிங்லேருந்து எது பகா எண்ணுன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். இப்போ 1 எடுத்துட்டிங்கன்னா அது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. ஏன்னா 1 வந்து ஒன்றா வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வரும். இப்போ 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ஒன்றா வாய்ப்பாட்டில் வரும், ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். அது தவிர வேறு எந்த வாய்ப்பாட்டாலையும் வகுப்படாது. ஸோ இப்போ 2, அடுத்து 3 அதே மாதிரி தான். அடுத்து 4 வந்து ஒன்றா வாய்ப்பாட்டில் வரும், நாலாவது வாய்ப்பாட்டில் வரும். ஆனால் இடையில வந்து ரெண்டாவது வாய்ப்பாட்டிலையும் வருது. ஸோ அதாவது பகா எண் கிடையாது, பகு எண். அதனால் அது நம்ம எடுத்துக்கூடாது. அடுத்து 5, அதுக்கப்புறம் 7, அதுக்கப்புறம் 11. இதான் முதல் 5 பகா எண். அடுத்து இடைநிலை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இடைநிலை is equal to இருக்கிற நம்பர்ஸில் மைய மதிப்பு எடுத்துக்கணும். இப்போ மொத்தம் 5 நம்பர்ஸ் இருக்குது. அப்போ இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2 போச்சுன்னா நடுவில் வர்றது 5. இப்போ மைய மதிப்பு வந்து 5, 5, அதோட 1 கூட்டிக்கிறோம். மைய எண்ணோட மதிப்பு ப்ளஸ் 1/2 இதை இடைநிலையை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இப்போ 5 + 1 6, 6/2, ஓ ரெண்டு 2, 3 2 6. இப்போ 3 கிடைக்குது. இப்போ நம்ம எழுதியிருக்க நம்பர்ஸில் மூணாவது இடத்துல என்ன நம்பர் இருக்குன்னு பார்க்கணும். 1 2 3, மூணாவது நம்பர் வந்து 5. ஸோ ஆன்சர் வந்து 5, ஆப்ஷன் பி 5 தான் ரைட் ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், கீழ்கண்ட விவரங்களின் முகடை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ 3, 3, 5, 3 கமா 6 கமா 7ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முகடுனா வந்து கொடுத்துருக்க நம்பர்ஸில் எந்த நம்பர் வந்து அதிக டைம் கொடுத்துருக்குறாங்களோ அதான் வந்து முகடு. இப்போ 3 பார்த்தீங்கன்னா 3 டைம் கொடுத்துருக்காங்க, மீதியெல்லாம் ஒவ்வொரு டைம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 3 தான் வந்து அதிக டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போது முகடு is equal to 3. Option A தான் ரைட் ஆன்சர்.